அமைச்சர் தங்கமணி நேற்று நிகழ்ச்சியில பேசினாருங்க.
அது நான் எனக்கு தெரியாது. அது எனக்கு வந்து எதிரிகளே கிடையாது, துரோகிகளே கிடையாது. எனக்கு பூரா நண்பர்கள் தான்.
ஏன்னா திரும்பிட்டீங்க அந்த பக்கம்.
மத்தியிலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா உடைய ஆட்சியிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியிலும் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கின்ற விவசாயம், திருமணி முத்தாருடைய வாய்க்கால், ராஜ வாய்க்கால், காவேரியுடைய ஆற்றில் இருக்கக்கூடிய தடுப்பணைகள் மற்றும் கோழிப்பண்ணை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், லாரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், ரிக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜவுளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் இந்த நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக மத்திய மாநில அரசுகளை அணுகி கண்டிப்பாக இந்த மக்களுக்கு பயன்பெறும் வகையிலே நிறைவேற்ற கண்டிப்பாக பாடுபடுவேன் என்ற நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
அவர் இருந்தாலும் மைக்கு தான் நமக்கு தெரியும்.
தனி மண்டலம் ஆக சொல்லி ஏற்கனவே பழைய MP செய்யவே இல்லை. இப்போ அதை நிறைவேற்றுவீங்களா?
கண்டிப்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எந்த தயக்கமும் இன்றி அரசாங்கத்தை அணுகி பெற்றுக் கொடுப்பேன். இந்த நாமக்கல் பாராளுமன்றத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பேன், பெற்று வந்து கொடுக்க முடியும் என்ற சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், உங்க MP ஃபண்ட் எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
இல்லப்பா, MP
பொதுமக்களுக்கு வந்து உடைய கோரிக்கை என்ன இருக்கு, அந்த அத்தனை பிரச்சனைகளும் அந்த வந்து எது சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதுக்கு சம்பந்தமாக அந்த பண்டை பயன்படுத்த முடியும்.
6 சட்டமன்றத்துக்கும்
6 சட்டமன்றத்துக்கும்
பிரச்சாரம் எப்படி சார் மேற்கொள்றாங்க?
பிரச்சாரம் எப்படி மேற்கொள்வது வந்து கட்சியினுடைய வந்து திராவிட முன்னேற்ற கழகமுடைய தலைமையில் எப்படி வந்து அவங்க பிரச்சாரத்தை துவக்க வேண்டும் என்று அவர்கள் தலைமையிலே நாங்கள் ஒரு கமிட்டி அமைத்திருக்கின்றோம். அவர்கள் கூறியதை போல் வந்து ஆரம்பிக்கப்படும்.
நம்ம தொகுதியில உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன, அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
நான் இப்ப சொன்னது பூரா சவால் தான். இப்ப வந்து சொன்னது பூரா சவால் தான். அந்த சவாலை சமாளிக்கிறதுக்கு தான் இதை பேசிட்டு இருக்கேன்.
சார், திமுக வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை மக்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்கு?
அருமையான தேர்தல் அறிக்கை திமுக அன்னைக்கு வந்து கொடுத்திருக்க அறிக்கை கண்டிப்பா இந்த கூட்டணி வெற்றி பெறதுக்கு அத்தனையும் வந்து அந்த அறிக்கையை வந்து காட்டியிருக்கு.
நீங்க மக்கள்கிட்ட அதை எப்படி எடுத்து கொண்டு போக போறீங்க?
நேற்று வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேசும்போது என்ன மீட்டிங் என்ன சொன்னாருன்னா, ஒரு சமுதாயத்தை சார்ந்து அவர் வந்து வேட்பாளர் நிற்கிறாரு, ஆனா அவர் கண்டிப்பா வந்து அவர் பத்தி அவர் பேர் சொல்லி கேட்க மாட்டார் அப்படின்னு சவால்.
அப்ப இந்த இங்க நாமக்கல் பாராளுமன்ற அடுத்த கட்சிக்காரரும் வேற சமுதாயத்தை போட்டிருக்கணும் இல்லையா? எல்லாரும் அதே வந்து சமுதாயங்கிறது ஏதாவது ஒரு சமயத்தில் தான் பிறந்திருக்க முடியும். அதனால வந்து அது தவறாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பா நான் வந்து சமுதாயம் வந்து ஒரு சமுதாயத்துக்காக செய்ய மாட்டேன். ஒட்டுமொத்த வந்து இந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அனைத்து மக்கள் 14 லட்சம் பேர் பக்கம் வாக்காளர் இருக்காங்க. ஒட்டுமொத்த வாக்காளருடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தான் நான் செயல்படுவேன்.
மே 23ஆம் தேதிக்கு அப்புறம் எதிரியும் துரோகியும் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு அமைச்சர் தங்கமணி நேற்று நிகழ்ச்சியில பேசினாருங்க.
அது நான் எனக்கு தெரியாது. அது எனக்கு வந்து எதிரிகளே கிடையாது, துரோகிகளே கிடையாது. எனக்கு பூரா நண்பர்கள் தான்.
எதிரியும் துரோகியும் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு அமைச்சர் தங்கமணி நேற்று நிகழ்ச்சியில பேசினாருங்க.
அது நான் எனக்கு தெரியாது. அது எனக்கு வந்து எதிரிகளே கிடையாது, துரோகிகளே கிடையாது. எனக்கு பூரா நண்பர்கள் தான்.
பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு கேட்டாங்க.